ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
பாடல் எண் எட்டு. தேனுந்து முக்கனிகள், அமிர்தவர்ஷிணி ராகம், கண்டசாப்பு தாளம்.
உந்து முக்கணிகள் பாசும் கருப்பிடனி சீரும் பழித்த சிவம் அருளூர. உந்து முக்கணிகள் பாசும் கருப்பிடனி சீரும் பழித்த சிவம் அருளூர. தீரும் பிடித்த வினை ஏதோ பொழித்து விழ ஜீவன் சிவஸ்வரூபம் என தேறி. பிடித்த வினை ஏதோ பொடித்து விழ ஜீவன் சிவஸ்வரூபம் என தேறி. ஜீவன் சிவஸ்வரூபம் என தேறி. ஜீவன் சிவஸ்வரூபம் என தேறி. நான் என்பதற்கு நூறென்பதற்கு வெளிநாதம் பரப்பிரம ஒளி நீரே. நான் என்பதற்குள் என்பதற்கு வெளிநாதம் பரப்பிரம ஒளி நீரே. ஞானம் சுரப்ப மகிழ் ஆனந்த சித்தியோடு நாளும் கழிக்க பதம் அருள்வாயே. ஞானம் சுரப்ப மகிழ் ஆனந்த சித்தியோடு நாளும் கழிக்க பதம் அருள்வாயே. நாளும் கழிக்க பதம் அருள்வாயே. நாளும் கழிக்க பதம் அருள்வாயே. வானம் தழைக்க அடியேனும் செழிக்க அயன்மாலும் பிழைக்க அலைந்திடமாற. வானம் தழைக்க அடியேனும் செழிக்க அயனாலும் பிழைக்க அலைவிடமாற. மாறும் கரத்த எமையாளும் தகப்ப மழுமானின் கரத்தனருள் முருகோனே. மாறும் கரத்த எமையாளும் தகப்பன் மழுமானின் கரத்தனருள் முருகோனே. மழுமானின் கரத்தனருள் முருகோனே. மழுமானின் கரத்தனருள் முருகோனே. தானந்தனத்ததன நாவன்று சுற்றி மதுதானும் கடப்பவல அணிமார்பா. தானந்தனத்ததன நாவன்று சுற்றி மதுதானும் கடப்பவல அணிமார்பா. ஸ்தானம் குறித்து எமையாளும் கையில் சாலும் குரத்தி மகிழ் பெருமாளே.
தானம் புரித்து எமையாளும் திருக்கையிலே சாலும் குரத்தி மகள் பெருமாளே.
திருக்கையிலை சாலும் குரத்தி மகிழ் பெருமாளே.
சாலும் குரத்தி மகள் பெருமாளே.
நான் என்பதற்றுயிரூரென்பதற்கு வெளிநாதம் பரப்பிரம் ஒளி நீரே.
நான் என்பதற்குயிரொடு என்பதற்கு வெளிநாதம் பரப்பிரம ஒளி நீரே.
ஞானம் சுரப்பமது ஆனந்த சித்தியோடு நாளும் கணிக்க பதம் அருள்வாயே.
ஞானம் சுரப்பமது ஆனந்த சித்தியோடு நாளும் கணிக்க பதம் அருள்வாயே.
கையிலை நாளும் குரத்தி மகிழ் பெருமாளே.
கையிலை சாலும் குரத்தி மகள் பெருமாளே.
பாடல் எண் எட்டு. தேன் உந்து முக்கனிகள் திருக்கயிலை திருப்புகழ். தேன் உந்து முக்கனிகள் பால் செங்கருப்பு இளநீர் சீரும் பழித்த சிவம் அருளூர. தேனி பெருக்கும் முப்பழங்கள் வாழை மா பலா பால் செவ்விய கரும்பு இளநீர் இவைகளின் இன்பத்தை பழித்த சிவ அருள் திருவருள் ஊறுவதால் நன்கு பெருகுவதால் தீதும் பிடித்த வினை ஏதும் பொடித்து விழ சீவன் சிவச்சொரூபம் எனதேறி தீமைகளும் தொடர்ந்துள்ள வினைகள் எல்லாமும் பொடிபட்டு அழிய ஜீவாத்மா ஆனது பரமாத்மாவாம் சிவனது சுரூபமே என்னும் உண்மையை உணர்ந்து அந்த உணர்ச்சியின் பயனாக நான் என்பதற்று உயிரோடு ஊன் என்பதற்று வெளிநாதம் பரபிரம ஒளி மீதே நான் என்னும் அகங்காரம் தொலைந்து உயிர் ஊன் என்னும் உணர்ச்சியும் பற்றும் அழிந்து பரவெளி ஒலியாம் பரபிரம்ம ஒளியிடத்தே ஞானம் சுரப்ப மகிழ் ஆனந்த சித்தியோடே நாளும் கழிக்க பதம் அருள்வாயே. ஞானம் பெருகி எழ மகிழ்ச்சி தரும் ஆனந்த சித்தியை அடைந்து நாள்தோறும் நான் மகிழ உனது திருவடியை அருள்வாயே. வானம் தழைக்க அடியேனும் செழிக்க அயன் மாலும் பிழைக்க அலை விடம் ஆள. பொன்னுலகம் தழைக்க அடியேனும் செழிப்புற பிரமனும் மாலும் பிழைக்க கடல் விஷத்தை ஆலகால விஷத்தை ஒடுங்கும்படி ஆள தான் ஆண்டு உண்ண வாரும் கரத்தன் எமை ஆளும் தகப்பன் மழு மானின் கரத்தன் அருள் முருகோனே. வாரிய கரங்களை உடையவன் எம்மை ஆளுகின்ற தகப்பன் மழு மான் ஏந்திய கரத்தன் என்ற முருகனே பெற்ற குழந்தையே. தானும் தனத்ததன நா வண்டு சுற்றி மதுதான் உன் கடப்ப மலர் அணி மார்பா. தானம் தனத்த தனனா என வண்டு சுற்றி மொய்த்து தேனை உண்கின்ற கடப்ப மலரை அணிந்துள்ள மார்பனே.
தானும் குறித்து எமையாளும் திருக்கயிலை சாலும் குரத்தி மகிழ் பெருமாளே. எனது நிலைமையைக் கண்டு குறித்து எம்மை ஆள்கின்ற பெருமாளே, திருக்கயிலை பெருமாளே, மிக்க அன்பு காட்டின குரத்தி வள்ளி மகிழ்கின்ற பெருமாளே, ஞானம் பெருகி எழ மகிழ்ச்சி தரும் ஆனந்த சித்தியை அடைந்து நாள்தோறும் நான் மகிழ உனது திருவடியை அருள்வாயே.
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.